ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய இருதயங்களை தேவ சமாதானம் மூடிக்கொள்வதாக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம், அதில் 25வது வசனத்தில் செகண்ட் பகுதியை நாம் வாசிப்போம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியில் ரொம்ப ஈஸியாக எளிமையான முறையில் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த பகுதி தொடங்குது. என்ன அப்படின்னா, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நான் இன்னைக்கு உங்களோடு கூட கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு பேச விரும்புகிற காரியம் நம்பிக்கை. நம்பிக்கை நிறைய ஸ்டைலில் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய மதத்தை குறித்த ஒரு மாபெரும் நம்பிக்கை உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அம்மாவும் அப்பாவும் பிள்ளையை பெற்று வளர்ப்பாங்க. வளர்க்கும்போது அந்த பிள்ளைக்காக ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை படிக்க வைப்பாங்க. அவங்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த பிள்ளை பெருசானதுக்கப்புறம் கட்டாயமாக என்னை பாதுகாப்பான், எனக்கு ஒரு அடைக்கலமான ஒரு மகனாக இருப்பான், என்னை ஆதரிப்பான், என் கை கால் ஒடுங்கும்போது இவன் தான் கூட இருந்து எனக்கு எல்லா விதமான உபச்சாரங்களை செய்வான் அப்படின்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் நினச்சி அந்த பிள்ளையை நல்லா அருமையாக படிக்க வச்சு அந்த பிள்ளையினுடைய ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை செலுத்தி வளர்க்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளை வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்பாவும் அம்மாவும் வச்ச நம்பிக்கை தாறுமாறாக மாறி போயிடுது. அவங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்தாற் போல் சில பிள்ளைகள் இருக்கிறதில்ல. எல்லா பிள்ளைகளையும் நான் சொல்ல, சில பிள்ளைகளை மாத்திரம் சொல்கிறேன். ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகும்போது அந்த இடத்துல என்ன பண்ணுறோம், இந்த மாதம் முடிவு 1ஆம் தேதி வரப்போது, நமக்கு ஒரு சம்பளம் வரப்போகுது அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். நிறைய பேர் தன்னுடைய திறமையை குறித்து எனக்கு என்ன வேலை செய்தாலும் நான் சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய ஸ்டைலான நம்பிக்கைகள் உண்டு. ஒரு சிலர் நான் நல்லா படிச்சுன்னு இருக்கிறேன், என்னுடைய படிப்பு எனக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி தரும் அப்படின்னு சொல்லி நிறைய படித்தவங்க இன்றைக்கி வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் ஒரு மூலையில் தான் உட்காந்துருக்குறாங்க. இன்றைக்கி நிறைய பேருடைய நம்பிக்கை பாதியிலே அற்று போயிடுது, பாதியிலே செதஞ்சு போயிடுது. அது லாஸ்ட் வரலையும் அவங்களோடு கூட வர்றதில்லை. நான் ஒரு சின்ன பையனுடைய நம்பிக்கையை குறித்து உங்களோடு கூட பேசிட்டு இதை முடிக்க விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். யார் அப்படின்னா, நம்முடைய கோலியாத்தும் நம்முடைய தாவீதினுடைய கதை. உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோலியாத் ஒரு மாமிச மலை.
அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு சொன்னால், அகலமோ உயரமோ அவனுடைய ஈட்டியை தூக்க முடியாத அளவுக்கு மிகவும் பலசாலியுமாய் காணப்பட்டான். ஒரு தேசமே அவன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுன்னு இருந்துச்சு. வெறும் இவனை மாத்திரம் ஜெயிச்சிருங்க போதும் அப்படின்னுட்டு. அவன் மாம்சத்தின் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை, அவனுடைய பலத்தின் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை. ஆனால் இன்னொரு புறம் கர்த்தரை நம்புகிற சாதாரணமான ஒரு சின்ன பையன் இருந்தான். அவர் தான் தாவீது. அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இவன் மாம்சத்தின் மேலே நம்பிக்கை வச்சு வந்தான். ஆனால் வேத பகுதி சொல்லுது, இவர் கர்த்தரின் மேலே நம்பிக்கை வைத்து வந்தான். இவன் பெரிய ஈட்டியோட பட்டயத்தோட கிளம்பி வந்தான். இவன் சாதாரணமாக கல்லோடும் குச்சியோட கிளம்பி வந்தான். தேவனுடைய பிள்ளையே, ஜெயம் கடைசியாக யாருக்கு கிடைச்சிச்சு தெரியுங்களா? கர்த்தரை நம்புகிறவங்களுக்கு தான் கிடைச்சிச்சு. அதோடு அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடல. அங்கேருந்து அவனுக்கு செழிப்பு ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவனுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா படிப்படியாக அவனுக்கு பேர் புகழ கர்த்தர் வளரச் செய்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த தேசத்தின் மேலேயே அவனை ஒரு பெரிய ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அவனுடைய சத்துருக்களுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். அவன் தலையை எண்ணெயால் அபிஷேகப்படுத்துகிறார். அவனுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழியச் செய்கிறார். இந்த வேத பகுதியில் சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவன் ஃபஸ்ட்டு உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே இருந்துச்சு அப்படின்னா முதலாவது கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார்? எல்லாவற்றின் மேலே ஜெயம் தந்து நடத்துவார். ரெண்டாவது, உன்னுடைய வாழ்க்கையை செழிப்புள்ள பாதையில் நடத்தி உன்னுடைய இருதயத்தை மகிழ்ச்சிக்கு நேராக நடத்துவார். ஆதலால் கர்த்தரை நம்புவோம். நம்முடைய ஞானம், அறிவு, புத்தி, திறமை, தாளந்து, நமக்குண்டான எல்லா விதமான அந்தஸ்து, பணம், இவைகளையெல்லாம் தூக்கி ஒரு மூலையில் வச்சுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு நம்புவோம். அப்பொழுது அந்த நம்பிக்கை நம்மை எல்லா விதத்திலும் வாழ வைத்து அழகு பார்க்கும். ஆனபடியினாலே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நம்புவோம், அவர் தருகிற செழிப்பை அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Jesus is King. Jesus is King.